கன்னியாகுமரி மாவட்டத்தில் புகழ்பெற்ற மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் மாசிக்கொடை விழா நள்ளிரவு நடைபெற்றது. ஒடுக்கு பூஜையில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்றான கன்னியாகுமரி மாவட்டம் பெண்களின் சபரிமலை என்று அழைக்கப்படும் மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் மாசி கொடை விழா கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்றது. பத்தாம் நாள் திருவிழா நள்ளிரவு ஒடுக்கு பூஜை நடைபெற்றது. பனிரெண்டு மணிக்கு ஒடுக்கு பூஜை தொடங்கியது. இதற்காக அருகே உள்ள சாஸ்தா கோவிலிலிருந்து இருபத்தி ஒரு வகையான உணவு பதார்த்தங்கள் ஒன்பது மண்பானைகள் மற்றும் பெட்டிகளில் வைக்கப்பட்டு பூசாரிகளால் கோவிலுக்கு பவனியாக கொண்டு வரப்பட்டது. இரண்டு குடம் தேனும் எடுத்து வரப்பட்டது. அப்போது இவற்றை தலையில் சுமந்து வந்த பூசாரிகளின் வாய்ப்பகுதி சிவப்பு துணியால் மூடி கட்டப்பட்டிருந்தது. உணவு பதார்த்தங்கள் வெள்ளை துணியால் ஒரே சீராக போர்த்தப்பட்டு ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டன. இந்த ஒடுக்கு பவனி வரும்போது கோவிலை சுற்றி அதிகமான பக்தர்கள் திரண்டிருந்தனர். ஒடுக்கு பவனி கோவிலை ஒருமுறை வலம் வந்ததும் உணவு பதார்த்தங்கள் ஒவ்வொன்றாக அம்மன் முன் இறக்கி வைக்கப்பட்டது. இதற்கிடையே குருதி கொடுக்கும் நிகழ்ச்சியும் நடந்தது. அதனைத் தொடர்ந்து நள்ளிரவில் ஒடுக்கு பூஜையும் அலங்கார தீபாராதனையும் நடந்தது. தொடர்ந்து திருக்கொடி இறக்கப்பட்டது. திருவிழாவை முன்னிட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். பக்தர்களின் வசதிக்காக அரசு போக்குவரத்து கழகம் இருநூற்றுக்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகளை இயக்கியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.